தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். சுத்தமான காற்றை சுவாசிக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசை. ஆனால் இன்று நகரங்களில் மாத்திரமல்ல, கிராமப்புறங்களிலும் கூட சுத்தமான காற்றை அல்ல, விலை கொடுத்து காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கின்றோம். விலை கொடுத்து காற்றை சுவாசிப்பதால் நாம் விலை கொடுத்து நோய்களையும் தேடிக்கொள்கின்றோம் என்பதுதான் உண்மை. விலை கொடுத்து காற்றை சுவாசிக்கின்றோமா என்று கேட்கின்றீர்களா? ஏசி ரூம்களில் வேலை பார்ப்பவர்களின் எண்ணிக்கை அதிகம். வேலை பார்ப்பவர்கள் மாத்திரமல்ல, வீட்டிலிருக்கும் பெண்களும் கூட, வீட்டிலிருக்கின்ற ஏனையவர்களும் கூட ஏசி இல்லாமல் வாழ முடியாது என்ற நிலைக்கு இன்று தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். எனவே ஏசி காற்று நமக்கு ஹெல்த்தியா? அவை பற்றியே இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்லவிருக்கிறோம். நகர்ப்புறங்களில் மட்டுமல்ல, கிராமங்களிலும் ஏசியை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. வீட்டிலும் சரி, அலுவலகத்திலும் சரி, காரிலும் சரி, 24 மணி நேரமும் ஏசியில் இருப்பவர்கள்தான் அதிகம். சிறிய கடைகள் முதல் பெரிய மால்கள் வரை எல்லா இடங்களிலும் ஏசி அத்தியாவசிய தேவையாகிவிட்டது. ஒரு மணி நேரம் கூட ஏசி இல்லாமல் இருக்க முடியாது என்ற மனநிலைக்கு பலரும் தள்ளப்பட்டு விட்டார்கள். ஏசி பயன்படுத்துவதால் மின்சார கட்டணம் அதிகரிப்பதை தவிர வேறு என்ன பிரச்சனை வந்துவிடப் போகிறது? இதுதான் பலருடைய கேள்வியாக இருக்கிறது. வேறு பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்கிறது. அதை பற்றி தான் நாம் சொல்லவிருக்கிறோம். ஏசியிலேயே இருப்பதும் பல உடல்நல குறைபாடுகளுக்கும் காரணம் இருக்கிறதாம். மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் ஏசியிலேயே இருப்பவர்களுக்கு நுரையீரல் பாதிப்பு அதிகம் ஏற்படுகிறது. குறிப்பாக ஏசியை சுத்தம் செய்யாவிட்டால் பாதிப்பு பெருமளவில் இருக்கிறதாம். ஏசியில் உள்ள குளிர்விப்பு சுருள் ஒடுக்கப்படுவதால் அதன் வடிகாலில் நுண்கிருமிகள் வளர ஆரம்பிக்கிறது. குறிப்பாக ஆஸ்துமா, அலர்ஜி, சுவாச நோய்கள் இருப்பவர்கள் ஏசியில் இருக்கும் போது அவர்களுக்கு நுரையீரல் தொற்று, மூச்சு திணறல் போன்ற பல பிரச்சனைகள் வருவதற்கு பல மடங்கு அதிகம் வாய்ப்பு இருக்கிறதாம். ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கு இருமல், தும்மல் போன்ற மேல் சுவாச குழாயில் கோளாறுகள் ஏற்படுமாம். இதய நோய் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. ஏசியில் உள்ள நீரில் எல்னிமோபிலா என்கின்ற கிருமி இருக்கிறது. இது தொற்று நோயை பரப்பும் அதிக ஆற்றல் உடையது.
ஆஸ்துமா தொந்தரவு உள்ளவர்கள் குளிரான இடத்தில் இருக்கும் போது நுரையீரல் சுருங்கிவிடும். இரவு முழுவதும் குளிர்நிலையை அதிகப்படுத்தி வைத்து தூங்கும் போது மூச்சுக்குழாய் சுருங்க வாய்ப்பு அதிகம். மூச்சுக்குழாய் மட்டுமில்லாமல் மூக்கிலும் சைனஸ், அலர்ஜிக் சைனாட்டிஸ் போன்றவை தொற்றும். இந்த இயற்கைக்கு மாறான குளிர்காற்று மூக்கின் வழியே செல்வதால் மூக்கிலும் மூச்சு குழாயிலும் சளி அதிகளவில் உற்பத்தியாகிறது. ஏசியில் இருக்கக்கூடிய ஃபில்டர்களை சுத்தப்படுத்தாவிட்டால் அதில் அதிகப்படியான தூசி சேர்ந்து கொள்கிறது. அவ்வாறு சுத்தப்படுத்தாத போது அதில் இருக்கக்கூடிய தூசுகள் வெளிவருகிறது. அந்த காற்றை வெகுநேரம் சுவாசித்தால் நிச்சயம் நுரையீரல் பாதிக்கப்பட்டு பிரச்சினைகள் ஏற்படும். விண்டோ ஸ்பிளிட் ஏசியை விட சென்ட்ரலைஸ்ட் ஏசியை சற்று அதிக கவனத்துடன் பராமரிக்க வேண்டும். இதை சரியாக பராமரிக்காவிட்டால் அதனுள் சேரும் தூசுக்களால் எல்னிமோபிலா உள்ளிட்ட கிருமிகள் உற்பத்தியாகி பெரும் பாதிப்பை ஏற்படுத்திவிடுகிறது. தவிர சருமம் உலர்தல் உள்ளிட்ட பல பிரச்சினைகளும் ஏற்பட வாய்ப்பு அதிகம். குறிப்பாக நீண்ட நேரம் ஏசியில் இருக்கும் போது தண்ணீர் அருந்த வேண்டிய உணர்வு வருகிறதில்லை. இதனால் ஒரு நாளைக்கு தேவையான அளவு தண்ணீர் அருந்தாமையால் உடல் நலக் குறைபாடுகள் ஏற்படலாம். ஏசி காற்று கண்களில் நேரடியாக படும் போது கண் உலர்தல் பிரச்சினையும் ஏற்படுகிறது. வெயில் படாமல் ஏசியிலேயே இருக்கும் போது விட்டமின் டி உற்பத்தி பாதிக்கப்படும். இதனால் கால்சியம் சத்து கிரகிக்கப்படுவதில் பிரச்சினை ஏற்பட்டு எலும்பு அடர்த்தி குறைதல் போன்ற பிரச்சினைகள் ஏற்படலாம். அதற்காக ஏசியை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்பது இல்லை. ஏசியில் 2 அல்லது 3 மணி நேரம் இருப்பது அவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தாது. எனவே முடிந்தவரை தவிர்த்தால் போதும், நலமாக வாழலாம். மதியம் உச்சி வெயிலில் காரில் செல்லும் போது ஏசி போடலாம். காலை மாலை வேளைகளில் நல்ல இதமான தட்பவெப்ப நிலையில் ஏசி பயன்படுத்துவதை தவிர்த்தாலே போதும். இயற்கை காற்றை அனுபவிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வீட்டை சுற்றி பசுமையான சூழலை ஏற்படுத்துவதன் மூலமாக அறையின் வெப்பநிலையை அதிகரிக்காமல் பார்த்துக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தையும் பெறலாம். எனவே ஏசி இல்லாமல் ஏதடா வாழ்க்கை என்று இருப்பவர்களுக்கு நிச்சயம் நாம் சொன்ன இந்த விடயம் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். கவனமாக இருங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் குறிப்பிட்ட இந்த விடயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com இணைந்திருங்கள். மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.